எல்லோருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நாதன். இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய சேனலில் சீரிஸ் அண்ட் பேரலல் கனெக்ஷனை பற்றி பார்க்க போகிறோம். சோலார் பிவியோட சீரிஸ் அண்ட் பேரலல், இது தமிழில் சொல்லப்போனால் தொடர் மற்றும் சமாந்தர இணைப்புகள். இப்போ ஏன் இந்த டாப்பிக்கை நாங்கள் எடுக்கிறோம்னா, இந்த சோலார் பிவி சிஸ்டத்தின் டிசைன் இந்த பேஸ்மெண்ட் வந்து இந்த சீரிஸ் அண்ட் பேரலல் கனெக்ஷன் தான். இந்த பேசிக் நாலேஜ் வந்து இந்த சீரிஸ் அண்ட் பேரலல் கனெக்ஷனை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் அந்த டிசைனை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நாங்கள் வந்து ஒரு அஞ்சு கிலோவேட் பிவி சிஸ்டம் உங்களோட ரூஃப் டாப்பில் இன்ஸ்டால் பண்ண சொல்லி நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்குறீங்க ஒரு ஒரு கிளைண்ட்டோ சோலார் செல் சோலார் பிவி கம்பெனிக்கு. அந்த கம்பெனி வந்து அந்த அஞ்சு கிலோவேட் சிஸ்டத்தை டிசைன் பண்ணணும். இப்போ இன்வெர்டர் இருக்கும், சார்ஜ் கண்ட்ரோல் இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அதர் அப்ளையன்சஸ் இருக்கும். அதை பிறகு படிப்போம். அப்போ முதலாவது அந்த அஞ்சு கிலோ வேட் சிஸ்டம் வந்து பொதுவாக இருநூற்றம்பது வேட்ஸ் ஒரு முந்நூறு வேட்ஸ் உரிய ஒவ்வொரு மொடியூலாக இருக்கும். இந்த மொடியூல் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி நாங்கள் வந்து அஞ்சு கிலோ வேட்ஸை உருவாக்க போகிறோம். அதாவது அந்த டிசைன் ஐடியாவை அஞ்சு கிலோ வேட்ஸை கொண்டு போகிறோம். அப்போ எப்படி கனெக்ட் பண்ண போகிறோம்? அதை வந்து சீரியஸாக கனெக்ட் பண்ண போகிறோமா, அதாவது தொடராக கனெக்ட் பண்ண போகிறோமா, பேரலாக கனெக்ட் பண்ண போகிறோமான்றது வந்து எங்களுடைய டிசைன் ஐடியா. அது வந்து டிபெண்ட் எதை அதை எதை டிபெண்ட் பண்ணியிருக்குமெண்டா எங்களுடைய அவுட்புட் வோல்டேஜ், எவ்வளோ வோல்டேஜ் எங்களுக்கு வேணும், எவ்வளோ அவுட்புட் கரண்ட் வேணும். அந்த என்டையர் ஃபைவ் கிலோ வேட்ஸ் பேனலில் இருந்து எவ்வளோ வோல்டேஜ் எங்களுக்கு கிடைக்கணும், எவ்வளோ கரண்ட் கிடைக்கணுன்றதை நாங்கள் வேறு ரீசனுக்கான டிசைட் பண்ணிக்கொள்வோம். அது இன்வெர்டர் டிபெண்ட் பண்ணியிருக்கும், அதை சார்ஜ் கண்ட்ரோல் டிபெண்ட் பண்ணியிருக்கும், வேறு வேறு ஃபேக்டர்ஸால் நாங்கள் ஒரு fix value, for example forty eight voltage fifteen ampere என்று டிசைட் பண்ணிக்கொள்வோம். அப்போ இந்த டிசைட் பண்ணி ஃபைவ் கிலோ வேட் சிஸ்டம் நாங்கள் வேணும், ஃபோர்ட்டி எயிட் வோல்டேஜில் வேணும், ஃபிஃப்டீன் ஆம்பியரில் வேணும் டோட்டல் அவுட்புட். இந்த டோட்டல் அவுட்புட்டுக்கு நாம் வந்து இந்த பேனல்ஸை வந்து டிசைன் பண்ணிக்கொள்வோம். அப்போ இந்த சீரிஸ் அண்ட் பேரலில் அதை கனெக்ட் பண்ணி தான் அதை கொண்டு வரணும். அப்போ இதுதான் இதுன்ற பேசிக். அப்போ இந்த இந்த பேசிக் ஈவன் இந்த சீரிஸ் அண்ட் பேரலல் இந்த ஸ்கூலில் நாங்கள் படிச்சிருந்தாலும் அதை வந்து ரியலைஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் இதை பற்றி ஒரு ஒரு டீப் டிஸ்கஷன் இருந்தால் தான் இந்த ஸ்டூடெண்ட்ஸும் எல்லோரும் நாங்கள் வந்து அதனுடைய ஐடியாவை கிடைக்க முடியும், ஐடியாவை தெரிஞ்சு கொள்ள முடியும். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா நாலு பேனல்ஸ் வந்து பேனல்ஸ் யூஸ் பண்ணுறேன்னு ஆக்சுவலாக மொடியூல்னு சொல்லுவோம். நாலு மொடியூல் வந்து உங்களுக்கு twelve voltage five ampere module சீரிஸாக கனெக்ட் பண்ணி, சீரிஸ் அண்டைக்கு இந்த ஜம்ப் ஜம்பர் என்று சொல்லுவாங்க. இந்த ஜம்ப் பண்ண ஒன்றுலேருந்து ஒன்று கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே இந்த பக்கத்து பக்கத்து மொடியூலை அப்படியே ஜாயின் பண்ணி விடுவினோம். இப்போ ஜாயின் பண்ணி இப்படி ஜாயின் பண்ணி இருக்கிற மாதிரி இருந்தால் அது வந்து நீங்கள் பார்த்தோன்னே கூட கண்டுபிடிக்கலாம், இது வந்து சீரிஸ் கனெக்ஷன். பக்கத்து பக்கத்து மாடியில் அப்படியே ஒரு சின்ன இதால் வயரால் ப்ளஸ் மைனஸை கனெக்ட் பண்ணியிருந்தால் அது சீரிஸ் கனெக்ஷன். அப்போ ஏன் இந்த சீரிஸ் கனெக்ஷன் போனோம்னா இங்கே வந்து நாலு மாடியூலோட வோல்டேஜையும் கூட்டணும். ஃபோர்ட்டி எயிட் வோல்டேஜ் கிடைக்குது, கரண்ட் வந்து அதே கரண்ட் தான் கிடைக்க போகுது. இப்போ நெக்ஸ்ட் ஸ்லைட்டில் போனீங்கன்னா இன்னும் விளக்கமாக விளங்கும். இங்கே வந்து மூன்று மாடியூல் இருக்குது. மூன்று மாடியூலும் twelve voltage five M P A rating தான். ஒவ்வொரு மாடியும் அதே ரேட்டிங்லாம் இருக்குது. இப்போ இந்த மூன்று மாடியூலையும் சீரியஸாக கனெக்ட் பண்ணால் எங்களுக்கு இந்த மூ மூன்று மாடியூலில் வோல்டேஜும் ஆட் ஆகி twelve voltage plus twelve voltage plus twelve voltage எங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ் வோல்டேஜ் அவுட்புட் கிடைக்கும். ஆனால் கரண்ட் வந்து சேம் கரண்ட் தான் இருக்கும். அந்த சீரிஸ் என்றைக்கு அது அந்த தொடரில் ஒரே தொடருக்கான கரண்ட் போய் வரப்போகுது, அதால் வந்து ஒரே கரண்ட் தான் கிடைக்கும். இப்போ அதான் five ampere. So series connection is to increase the total voltage of the solar P V system. அதாவது எப்போ எப்போ நீங்கள் வந்து அவுட்புட் வோல்டேஜ் வந்து ஹையாக வேணும், நிறைய அவுட்புட் வோல்டேஜ் வேணுமெண்டா நீங்கள் சீரிஸ் கனெக்ஷனை நோக்கி போவோம். அண்ட் டிசைனர்ஸ் வந்து சீரிஸ் கனெக்ஷனை டிசைன் பண்ணுவீங்கன்னா எப்போ அவைகளுக்கு அவுட்புட் வோல்டேஜ் கூட தேவையண்டா சீரிஸ் கனெக்ஷன் போவோம். ஏன்னா சிம்பிளி சீரிஸ் கனெக்ஷனில் வோல்டேஜ் எல்லாம் ஆட் ஆகும். அதான் அந்த ஐடியா. அப்போ இப்போ இதில் அகெயின் இது சொல்லப்பட்டிருக்கு மூன்று பேனல்ஸ். அகெயின் அதே சேம் விஷயம் தான், six voltage six voltage six voltage, அது வந்து எயிட்டீன் வோல்டேஜாக வருது. த்ரீ எம்பிஎஸ் த்ரீ எம்பிஎஸ் இருக்குது. இந்த மூன்று பேனலையும் எப்படி பார்த்தீங்கன்னா இதை கொண்டு வந்து அப்படியே பேட்டரி கனெக்ட் பண்ணுறோம். சாரி, இது வந்து இந்த நியரஸ்ட் ரெண்டு பக்கத்தில் உள்ள பேனல்ஸை வந்து ஜாயின் பண்ணுறோம். அப்போ resulting voltage will be sum of all the panel voltage and resulting current will be equal to each panel's or modules current current rating. அப்போ இந்த கரண்ட் ரேட்டிங் வோல்டேஜ் ரேட்டிங் இது ரெண்டும் வித்தியா தேவை. பேனல்ட கரண்ட் ரேட்டிங் வோல்டேஜ் ரேட்டிங் இதை வச்சுக்கொண்டு நாங்கள் இதை செய்கிறோம். இது சிம்பிளாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். நீங்கள் பார்த்து கூட ரியலாக போய் ரூஃப் டாப்பில் போய் பேனல் எப்படி நீங்கள் வந்து உங்களோட டிசைன் ட்ராயிங் டயக்ராம் இல்லாட்டி கூட நீங்கள் பார்த்து கூட கண்டுபிடிச்சு கொள்ளலாம். இது வந்து சீரீஸில் வயர் பண்ணிக்கணுமா பேரலாக வயர் பண்ணிக்கணுமான்ட்டு. இப்போ சிம்பிளாக இந்த ஸ்கூல் டேஸில் இப்படி ஒரு டயக்ராம் கிரியேட் பண்ணுவோம். ரெண்டு batteries one point five voltage பேட்டரியோ வச்சு ஒரு பல்பை இது எரிக்கிறதுக்கு. அப்போ இது வந்து இது சிம்பிளாக இதை நீங்கள் ரிலேட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே ஒரு சோலார் மொடியூல் மாதிரி நீங்கள் யோசிச்சுக்கொள்ளலாம். இது ரெண்டும் சோலார் மொடியூல்னா இது வந்து ஒரு பர்டிகுலர் வோல்டேஜ் மாடியூல், இது பர்டிகுலர் வோல்டேஜ் மாடியூல். இந்த ரெண்டு வோல்டேஜும் ஆட் ஆகும். கரண்ட் வந்து ஒரே கரண்ட் தான் போகும். ஏன்னா ஒரு இது வந்து சீரீஸ். நீங்கள் இந்த இந்த கனெக்ஷனை நீங்கள் மைண்டில் யோசிச்சிங்கன்னா இது வந்து ஈஸியாக ரிலேட் பண்ணலாம். இப்போ ஸ்கூல் புக்ஸுகள் புக்ஸில் நாங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் சர்க்கிட் ஸ்டடீஸில் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் படிச்சிருப்பீங்க சீரீஸ் கனெக்ஷன் இதுண்டு. ஆனால் என்ன எங்களுக்கு எலக்ட்ரிக்கல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பிரச்சனை, இதை இதையும் ரியல் வேர்ல்டையும் கனெக்ட் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு அந்த அந்த இமேஜினேஷனில் கனெக்ட் பண்ணுறது ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன்னா இதை தான் படிச்சிருப்போம், ஆனால் ஆக்சுவல் பேனலில் போய் இது சீரியஸாக பேரலான்னு கண்டுபிடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் நான் இதை வந்து ரிலேட் பண்ணுறேன். இங்கே வந்து சீரிஸ் தியரி படிக்க நாங்கள் வந்து பேட்டரி இருக்குது, இதுலேருந்து இப்படி மூன்று ரெசிஸ்டர் இருக்குது, இந்த மூன்று சீரீஸில் இருக்குன்னு படிப்போம். இப்போ இதை நீங்கள் இமேஜின் பண்ணோம்னா மூன்று பேனல்ஸ் வந்து சீரீஸில் இருக்குது. இந்த பேனல்ஸ் வந்து அதை மொடியூல் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகுது பவரை, இது வந்து பேட்டரியிலேருந்து ஸ்டோர் பண்ண போகுது. அப்போ இது வந்து பேட்டரி வந்து அவுட்புட் வந்து பேட்டரியில் ஸ்டோர் பண்ண போகுது. இது மூன்றுமே ஒரு மூன்று மூன்று வேறு வேறு மொடியூல். ஸோ இந்த மொடியூல் வோல்டேஜ் வந்து V one, V two, V three. So இந்த மூன்று வோல்டேஜ் ஆட் ஆகி இந்த வி கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இதை இந்த சிம்பிளிஃபை சர்க்கியூட் வேணால் இந்த V equal to V one plus V two plus V three, இங்கே வந்து ரெசிஸ்டர், அவ்வளோ சிம்பிள். இப்போ அடுத்த இதுக்கு போனால் பேரலுக்கு போவோம். பேரலல் சர்க்கியூட் வந்து நீங்கள் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த பக்கத்துக்கு பக்கத்து பேனல்ஸை ஜம்ப் ஜம்பரால் கனெக்ட் பண்ணுறது வந்து இல்லை, இது ஒவ்வொன்றுமே வந்து தனி தனியாக கனெக்ட் பண்ண பண்ணுவோம். இந்த ரெட் லைன் வந்து பாசிட்டிவ்லேருந்து வருது, பாசிட்டிவ்லேருந்து ஒவ்வொரு பேனலுக்கும் இது வருது, இந்த லைன் வருது. பிளாக் லைன்லேருந்து நெகட்டிவ்லேருந்து நெகட்டிவ்லேருந்து ஒவ்வொரு லைனுக்கு வருது. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேரலல் கனெக்ஷனில் வயர் இந்த லென்த் வந்து கூடவா இருக்கும். இப்போ டோட்டல் இந்த மூண்டையும் வச்சு சொல்கிறேன். அப்போ அதை வந்து நீங்கள் சிம்பிளாக பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். பேனல்ஸ் இந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இது பேரலல் கனெக்ஷனாக சீரிஸ் கனெக்ஷனாக வருது. அதாவது பேரலல் கனெக்ஷனாக சிம்பிளாக சொல்ல போனால் ஒவ்வொரு பேனல்ஸும் அது இந்த சோர்ஸ் சோர்ஸ்க்கு போகும். சோர்ஸ்ன்றது நான் என்ன இங்கே சொல்கிறேன்னு வந்து இதோடைய பேட்ரி பேட்டரியால் இந்த பேனல் வந்து எங்கே கொண்டு இந்த பேனல்ஸ் அவுட்புட்டை வந்து எங்கே கொண்டு கனெக்ட் பண்ணுறோம், இன்வெர்டரை கனெக்ட் பண்ணுறோமா, சார்ஜ் கண்ட்ரோலுக்கு கனெக்ட் பண்ணுறோமா, அது டிபெண்ட்ஸ். அப்போ இந்த ஒவ்வொரு கனெக்ஷனுமே அந்த சோர்ஸை நோக்கி போகும். சீரீஸில் அப்படி இல்லை, சீரீஸில் பக்கத்து பக்கத்து பேனல்ஸ் ஜம்ப் பண்ணியிருப்போம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தா பேரலல் கனெக்ஷனில் இப்போ வந்து மூன்று பேனல்ஸ் இருக்குது. Twelve voltage five M P A, twelve voltage five M P A, twelve voltage five M P A. So இது மூன்றும் பேரலாக கனெக்ட் பண்ணிக்க வோல்டேஜ் வந்து அப்படி தான் இருக்கும். அப்போ வோல்டேஜ் வந்து same twelve voltage, but current வந்து five M P A five plus five M P A plus five M P A, இது வந்து ஃபிஃப்டீன் எம்பிஏ வரும். அப்போ அதாவது நீங்கள் module connection is to increase the total current. So என்ன இங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் டோட்டல் கரண்ட்டை இன்க்ரீஸ் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் வந்து பேரலல் கனெக்ஷனுக்கு போகலாம். So parallel connection, parallel module connection is to increase the total current. இப்போ பேரலல் கனெக்ஷன் இங்கே என்னமோ ஒரு பேரலல் கனெக்ஷன் காட்டியிருக்கு. இது twelve voltage five M P A, twelve voltage five M P A, எல்லாமே டுவெல் வோல்டேஜ் ஃபைவ் எம்பிஏ தான். அப்போ டோட்டல் அவுட்புட் வந்து டுவெல் வோல்டேஜ் டுவெண்ட்டி எம்பிஏ கிடைக்க போகுது. அப்போ total current will be equal to sum of the output current and voltage will be equal to individual uh, panel voltage or module voltage. இப்போ இது கிளியர், சீரிஸ் பேரலல் வந்து கிளியர். இப்போ வந்து சீரிஸ் அண்ட் இப்போ ஓகே இந்த என்னமோ ஒரு சேம் டயக்ராம் போடப்பட்டிருக்கு. இது வந்து நீங்கள் ஸ்கூல்ஸில் படித்த அந்த பேரலல் கனெக்ஷனை ஜஸ்ட் டு ரிலேட் இந்த இது ரெண்டும் ஒவ்வொரு சோலார் மாடியூல் அண்டு.
எடுத்துக்கொள்ளலாம். பிவி மாடியூல் ரெண்டும் பேரலாக இருக்குது. இப்போ அடுத்த போகிறோம் இந்த ஸ்ட்ரிங் அண்ட் ஒரு வேர்ட், டெக்னிக்கல் வேர்ட் ஸ்ட்ரிங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு அது ஸ்ட்ரிங் அண்டு ஆர்டிகல்ஸில் இல்லை வெப்சைட்டில் ரீட் பண்ணிக்க அது பக்கண்டு ஸ்ட்ரிங் அண்டா என்னென்று விளங்காது, அது உடனே அந்த ஐடியா கிடைக்காது. ஸ்ட்ரிங் அண்டா என்னென்னா வந்து இது வந்து நம்பர் ஆஃப் மாடியூல் வந்து சீரீஸாக கனெக்ட் பண்ணியிருந்தால் அதை ஸ்ட்ரிங்னு சொல்கிறோம். அப்போ ஏன் வந்து சீரீஸ் என்ற ஒரு வார்த்தை இருக்க ஸ்ட்ரிங் என்ற ஒரு வார்த்தையை நாங்கள் கொண்டாடுறோம்டா, இப்போ என்டையர் சோலார் பிவி சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் சீரீஸ் கனெக்ஷன் அதிகமாக இருக்கும், பேரலல் கனெக்ஷன் கொஞ்சமாக இருக்கும். அப்போ நிறைய இடங்களில் சீரீஸ் கனெக்ஷன் அதிகமாக இருக்க அந்த அந்த ஸ்ட்ரிங் என்ற வா டெக்னிக்கல் வேர்ட் மூலமாக நாங்கள் என்ன சொல்கிறோம்னா ஸ்ட்ரிங் என்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ அஞ்சு சோலார் பிவி மாடியூல் வந்து சீரீஸை கனெக்ட் பண்ணி அதை ஒரு பேக்கேஜாக யோசிச்சிங்கன்னா அந்த பேக்கேஜுக்கு பேர் ஒரு string. One string with five module, one ஒரு string with six module, seven module, eight module அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இப்போ ஏன் இது முக்கியமாக தேவைன்னா, இப்போ ஒன் மெகாவாட் பெரிய லார்ஜ் இன்ஸ்டாலேஷன் போகும்போது, one megawatt size of installation போகும்போது நாங்கள் நிறைய ஸ்ட்ரிங்கை வந்து கொண்டு வந்து இன்ஸ்டால் பண்ணி அதை வந்து பேரலாக கனெக்ட் பண்ணுவோம். அப்போ ஒவ்வொரு ஸ்ட்ரிங்கும் மேபி டுவெண்ட்டி பேனல்ஸ் உள்ள ஸ்ட்ரிங்காக இருக்கும், டுவெண்ட்டி நம்பர் ஆஃப் பேனல், இருபது நம்பர் ஆஃப் பேனல்ஸ் உள்ள ஸ்ட்ரிங்காக இருக்கும். அப்போ ஸ்ட்ரிங்ன்றது ஒரு ஸ்ட்ரிங் என்ற வார்த்தை வந்து சிம்பிளாக சொல்ல போனால் ஸ்ட்ரிங்கன்னு நான் சொன்னேன்டா, இப்போ ஸ்ட்ரிங்கன்னு சொன்னால் நீங்கள் இமேஜின் பண்ண வேண்டியது ரெண்டு மூணு பேனலோ நம்பர் ஆஃப் டென்னோ twenty number of panels வந்து number of sorry number of modules வந்து சீரீஸாக கனெக்ட் பண்ணியிருந்தால் அதை ஸ்ட்ரிங்கன்னு சொல்கிறோம். இப்போ அடுத்த போவோம். அடுத்த வந்து சீரீஸ் அண்ட் பேரலல். இதில் வந்து ஸ்ட்ரிங்கும் வடிவாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். Series and parallel connection. இப்போ வந்து சி ரெண்டுமே இதில் ஆக்சுவல் சிஸ்டத்தில் சீரீஸ் அண்ட் பேரலல் ரெண்டுமே சேர்ந்து தான் இருக்கும். அப்போ தான் நாங்கள் வந்து குறிப்பிட்ட வோல்டேஜ் அவுட்புட்டையும் குறிப்பிட்ட கரண்ட் அவுட்புட்டையும் பெறலாம். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா <coughs> சாரி, இது ஒவ்வொன்றுமே ஒரு ஸ்ட்ரிங். இது string one, string two, string three. ஏன் நான் ஸ்ட்ரிங்னு சொல்கிறேன்னா இந்த ரெண்டு ரெண்டு மாடியூலும் எங்களுக்கு இது இது இந்த மாடியூலும் இந்த மாடியூலும் சீரியஸாக கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த மாடியூலும் இந்த மாடியூலும் சீரியஸாக கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த மாடியூலும் இந்த மாடியூலும் சீரியஸாக கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஸ்ட்ரிங் இந்த ஸ்ட்ரிங் இந்த ஒவ்வொரு ஸ்ட்ரிங்கும் சேம் தான். ஏன்னா ஒவ்வொரு மாடியூலும் டுவெல் வோல்டேஜ் டென் எம்பி, எல்லா மாடியூலுமே டுவெல் வோல்டேஜ் டென் எம்பி தான். அப்போ இந்த ஸ்ட்ரிங்கின் ரேட்டிங்கை சொல்லுவோம். இந்த ஸ்ட்ரிங்கின் ரேட்டிங்கை இப்போ சொல்ல போகிறோம்.
Not the module rating, it's string. ஒரு ஸ்ட்ரிங். இதில் மூன்று ஸ்ட்ரிங் இருக்குது. எத்தனை ஸ்ட்ரிங்? ஒரு ஸ்ட்ரிங், ரெண்டு ஸ்ட்ரிங், மூன்று ஸ்ட்ரிங். மூன்று ஸ்ட்ரிங் இருக்குது. ஒரு ஸ்ட்ரிங்கின்ற ரேட்டிங் வந்து ஸ்ட்ரிங்ஸ் ரேட்டிங் வந்து என்னது? டுவெல் வோல்டேஜ். இங்கே ஒரு டுவெல் வோல்டேஜ். அப்புறம் ரெண்டையும் ஆட் பண்ணால் டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ் உங்களுக்கு அவுட்புட்டாக வரப்போகுது. ஒரு ஸ்ட்ரிங்கிலேருந்து வரப்போகிற அவுட்புட் வந்து twenty four voltage and ten ampere ten ampere கிடைக்க போகுது. இப்போ twenty four voltage ten ampere வந்து இந்த ஸ்ட்ரிங் இந்த அவுட்புட் வரப்போகுது. அப்போ எத்தனை ஸ்ட்ரிங் இப்படி இருக்குது? த்ரீ ஸ்ட்ரிங் இருக்குது. அப்போ த்ரீ ஸ்ட்ரிங்கிலேருந்து த்ரீ ஸ்ட்ரிங்கையும் கொண்டு வந்து நாங்கள் வந்து பேரலாக கனெக்ட் பண்ணுறோம். இது string one, string two, string three பேரலாக கனெக்ட் பண்ணிக்க வோல்டேஜ் மாறாது, டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ் தான் வரப்போகுது. கரண்ட் வந்து will be multiply by three. அதான் எங்களுக்கு முப்பது ஆம்பியரை எங்களுக்கு அவுட்புட் கரண்டாக கிடைக்குது. இந்த முப்பது ஆம்பியர் இங்கே வோல்டேஜ் வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ் தான் இங்கே டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ் வந்துருக்கு. இதுதான் இந்த விஷயம். அப்போ இது இப்போ இப்போ இதில் வந்து டுவெண்ட்டி பேனல்ஸ் இருந்தேன்டா டுவெண்ட்டி பேனல்ஸை கொண்ட ஒரு ஸ்ட்ரிங்னு சொல்லுவோம். இதில் டூ பேனல்ஸை கொண்ட ஒரு ஸ்ட்ரிங், இது ரெண்டாவதும் டூ பேனல்ஸ், மூன்றாவதும் டூ பேனல்ஸ். அப்போ இங்கே இதுதான் ஸ்ட்ரிங் என்ற வார்த்தை யூஸ் பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட்டில் போனால் இதுலேயும் ஒரு சீரிஸ் பேரலல் கனெக்ஷன் சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு ஸ்ட்ரிங், இங்கேயே சொல்லப்பட்டிருக்கு. இது ஸ்ட்ரிங், ஸ்ட்ரிங் ஒன், இது ஸ்ட்ரிங் டூ. இந்த இதில் சொல்லப்பட்டிருக்கு இந்த ஸ்ட்ரிங் ஒன், ஸ்ட்ரிங் டூ. அப்போ இந்த ரெண்டு ஸ்ட்ரிங்கையும் பேரலாக கனெக்ட் பண்ணி நாங்கள் வந்து சார்ஜ் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரோம். இதை பற்றி பிறகு கதைப்பேன். சார்ஜ் கண்ட்ரோல் பற்றி தனி வீடியோவில் கதைக்கலாம். இப்போ அதாவது ஸ்ட்ரிங் என்ற வார்த்தை வந்து இந்த இதுதான் மெயின். இப்போ நீங்கள் சீரிஸ் பேரலல் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமென்றபடியாக இந்த ஸ்ட்ரிங் என்றதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். என்னென்னா ஸ்ட்ரிங் என்ற வார்த்தை வந்தாலே நீங்கள் வந்து ஆஸ் அ டிசைனர் உடனே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இங்கே வந்து ஏதோ number of panels, number of modules வந்து சீரியஸாக இருக்குது. அப்புறம் ஸ்ட்ரிங்குன்னு சொல்லிட்டா நாங்கள் நீங்கள் எத்தனை சொல்கிறோம் கேட்கணும்னா இந்த ஸ்ட்ரிங்கில் எத்தனை மாடியூல் இருக்குன்னு கேட்கணும். இப்போ நான் ஆன்சர், நான் ஒரு கிளைண்ட்டாக இருந்தால் நான் ஆன்சர் பண்ணேன், ஓகே அஞ்சு மாடியூல் இருக்குன்னு. அப்போ நீங்கள் அடுத்த கேட்கணும் ஈச் ஒவ்வொரு மாடியூலுண்ட ரேட்டிங் என்னன்னு கேட்கணும். அப்போ நான் அதன் ரேட்டிங் வந்து டுவெல் வோல்ட் ஃபைவ் ஆம்பியர் அப்படின்ட்டு அதன் வோல்டேஜ் ரேட்டிங், கரண்ட் ரேட்டிங் சொல்லுவேன். இதே மாதிரி தான் இந்த இந்த கன்வர்சேஷன் உங்களுக்கு இருக்கும். ஒரு டிசைனர் ஒரு டிசைனரோட ஒரு டிசைனர் கஸ்டமரோ designer to solar P V sellers, இந்த இந்த டெக்னிக்கல் வேர்ட்ஸ் மூலமாக தான் இந்த கன்வர்சேஷன் இருக்கும். அதால் இதை சொன்னோம். ஸோ இன்றைய இதான் இந்த வீடியோன்ற இன்றைய நோக்கம், உங்களுக்கு இந்த சீரிஸ் அண்ட் பேரலல் கனெக்ஷன் இம்பார்ட்டன்ஸை விளங்கப்படுத்துறது. அப்போ இந்த சீ ஏன்டா நாங்கள் ஒரு twenty kilo watt system design பண்ணுறோம்னா டுவெண்ட்டி கிலோ வேட் சிஸ்டத்துக்கு என்ன அவுட்புட் வோல்டேஜ்ன்றதும் நாங்கள் டிசைட் பண்ணியிருப்போம். ஃபோர்ட்டி எயிட் வோல்டேஜ் அவுட்புட் வேணுமா, தேர்ட்டி சிக்ஸ் வோல்டேஜ் அவுட்புட் வேணுமா, அதே மாதிரி என்ன அவுட்புட் கரண்ட் வேணும், ஃபிஃப்டீன் ஆம்பியர் வேணுமா, டுவெண்ட்டி ஆம்பியர் வேணுமா, டென் ஆம்பியர் வேணுமா. ஸோ இதுவும் க இதே எப்படி டிசைட் பண்ணுறோம்னா இதை வந்து இன்வெர்டர் இந்த சைஸை பொறுத்து, இன் சார்ஜ் கண்ட்ரோலர் இந்த கெப்பாசிட்டியை பொறுத்து. இப்போ அடுத்தடுத்த அப்ளையன்சஸ் வந்து இந்த கரண்ட்டை தாங்குமா, நாங்கள் இங்கே இந்த என்டையர் ரூஃப் டாப் சோலார் பிவிலேருந்து வர்ற கரண்ட் வந்து டோட்டல் கரண்ட்டை என்னுடைய சிஸ்டம் தாங்குமா, அதை வந்து அதை தாங்கிறதுக்கு கெப்பாசிட்டி இருக்கா, அதை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு கெப்பாசிட்டி இருக்கான்றதை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் அவுட்புட் ரேட்டிங்கை டிசைட் பண்ணுவோம். அதாவது இந்த செல்லர்ஸ், அதாவது கொமன் கொமன் டெர்மினாலஜி நாங்கள் கதை கேட்க டுவெண்ட்டி கிலோ வேட் சிஸ்டம் வந்து கதைச்சிட்டு போயிடுவோம். ஆனால் நீங்கள் டிசைனராக பார்க்க டீட்டெயில்டாக போகணும். டுவெண்ட்டி கிலோ வேட் சிஸ்டத்தில் எத்தனை வோல்டேஜ், அதுண்ட அவுட்புட் வோல்டேஜ் எவ்வளவு, அவுட்புட் கரண்ட் எவ்வளவு. அப்போ அதை யார் டிசைட் பண்ண போகிறோம்னா அந்த டிசைன் பண்ணுறாள், சோலார் பிவி சிஸ்டத்தை டிசைன் பண்ணுறாள் தான் டிசைட் பண்ண. அப்போ இந்த ஹவுஸ் ஓனருக்கு தெரியாது அது என்ன voltage rating and current rating வந்து தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை. ஹவுஸ் ஓனருக்கு டுவெண்ட்டி, அதாவது நான் சிம்பிளாக சொல்ல போனால் அந்த சோலார் பிவி சிஸ்டத்தை பை பண்ணி ரூஃபில் இன்ஸ்டால் பண்ணுற ஹவுஸ் ஓனர்ஸ்க்கு அவைகளுக்கு twenty kilo watt system install பண்ணிக்கிற மட்டும் மட்டும்தான் தெரியும். இப்போ அவைகளுக்கு எத்தனை மொடியூல் இருக்குது, எத்தனை மொடியூல் அண்டு சம்டைம் பண்ணி பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். எத்தனை மொடியூல் இருக்குது, சீரியஸாக எத்தனை கனெக்ட் பண்ணியிருக்கு, பேரலாக எத்தனை கனெக்ட் பண்ணியிருக்கு, எத்தனை ஸ்ட்ரிங்ஸ் இருக்குது, அடுத்தது வந்து அவுட்புட் வோல்டேஜ் எவ்வளோ, அவுட்புட் கரண்ட் எவ்வளோ, இவ்வளோ வந்து டெக்னிக்கல் விஷயம். இவ்வளோ வந்து டிசைனர்ஸ் அதை பற்றி படிக்கிறார்கள், solar P V system trouble shoot பண்ணுற ஆட்கள், அதை மெயின்டைன் பண்ணுற ஆட்கள், அவைகளுக்கு தான் அது சோலார் பிவி கன்சல்டன்ட், இவைகளுக்கு தான் இந்த நாலேஜ் இருக்கும். அப்போ உங்களை ஸ்லோவாக நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கை கூட்டிகிட்டு போகிறேன். Thank you very much. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாருங்கள். அப்போ தான் இதை வந்து நான் மேலும் மேலும் வீடியோ போடுறதுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். Thank you.